நிறைய பேசுறாங்க. இப்போ நான் படிக்கவே தெரியாதான் பேசிட்டு எனக்கு படிக்கவே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சன்மார்க்கம் அப்படின்னா ஒளி நெறி தான் சன்மார்க்கம். ஆனா அந்த ஒளி நெறியை தவிர்த்து ஒரு விஷயம் வந்து உணர்வு தன்மை வந்து நம்மகிட்ட ஒளியாவது நீங்க கண்ணில் பார்த்துக்கலாம், உணர்வை பார்க்க முடியுமா முடியாது, உண்மைதானே? ஆனா அந்த உணர்வு கருணையை கிட்ட போனீங்கன்னா அந்த உணர்வு எல்லாருக்கும் தெரியும். நம்ம எல்லாருக்குமே கருணை தான் உணர்வா இருக்கு. அந்த உணர்வு மேல இருக்கும் அந்த இறைவனோட தன்மை முழுமையா உணர முடியுன்றதை நான் செயலா செஞ்சு அனுபவம் பெறுது. அந்த அனுபவம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் 7-8 வருஷத்துக்கு முன்னாடி படிக்க தெரியாது, சரி வெல்டிங் வேலை. ஒரு நாள் ட்ரெயின்ல போகும்போது பார்த்தீங்கன்னா மொபைல் ஒரு வீடியோ வருது, பறவைகள்லாம் தண்ணி இல்லாம இறந்து போகுது, உங்களால முடிஞ்சா தண்ணி இருந்தா தண்ணி வைங்க அப்படின்றத ஒரு வாசகம் வந்து. சரி, அவங்க வாசகத்தை கேட்டோம்னா எனக்கு ஒரு சின்ன வெல்டிங் வேலை பார்க்கணும் இல்லையா, சரி நம்ம தண்ணி வச்சா நல்லா இருக்கிறேன், மரத்துல நாம வேற வச்சு அவங்க பாத்திரத்தை வச்சு வெல்டிங் வச்சு தண்ணி எதுவுமே நல்லா இருக்கும். திருவத்தூர்ல இருந்து கிட்டத்தட்ட தாம்பரம் வரைக்கும் இந்த செயலை நாங்கள் ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சுக்கிறது ஒரு 6-7 மாசம் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்மளோட ஹேபிட்லாம் பார்த்தீங்கன்னா குடிக்கிறது, மாமிசம் சாப்பிடுறது இதுதான் நம்மளோட பழக்கம். நாங்கள் இருக்கிறது பீச் வரோம், செய்யறது வெல்டிங் வேலை, படிக்க தெரியாது, அப்ப எப்படி இருக்கும் நார்மலான அந்த வாழ்க்கை தான் வந்து. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த செயலை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6-7 மாசம் தொடர்ந்து போயிட்டு இருக்கும். போகும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு நாள் நான் மாமிசம் நான் சாப்பிடுவேன். சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப 3 சரியை நீயே சாப்பிட்ற மாதிரி ஒரு சமயம் புதுசா இந்த மாதிரி அவங்க கேட்டது சாப்பிடுவேன். சரி கேட்டவங்க எல்லாம் சாப்பிட புரியல. இந்த வார்த்தை இது வரைக்கும் யாரும் சொல்லி நானும் கேட்கல, எந்த நாளும் வரல. அந்த நாள் நினைச்சு நம்ம சாப்பிடக்கூடாது, தப்பு தான் போல அப்படின்ற மாதிரி நிறுத்துறேன். அதை நிறுத்தி பார்த்தீங்கன்னா இன்னொரு 2-3 மாசத்துல பார்த்தா பால் தேன் இதெல்லாம் சாப்பிடுவோம். பால் அதை சாப்பிடும்போது அதே ஒரு உணர்வு. ஏன்னா ஒரு மாடு அதோட குழந்தைக்கு இருக்காப்பா, நம்மளையே தாய்க்கு பால் வராதப்போ நம்மளுக்கு ஒரு தாயா இருந்த காரணம் தான் உண்மைதான். இப்ப நம்ம அது வளர்ந்த உடனே நம்ம அதை டேஸ்ட் கோசமும் ருசி கோசமும் நம்ம சாப்பிடுவோம். அது தவறுன்ற மாதிரி இல்ல. இதெல்லாம் ஏட்டு இந்த வார்த்தை வந்து எத்தனை இருக்கு, இதெல்லாம் ஏன் நிறுத்துவாங்க கேள்வி வந்து கேள்விதான் சொல்லு. இவங்க பதில் சொல்லி நீங்க இப்படியே போய் தப்பு தானே கேட்டா ஆமா நம்ம சாப்பிடக்கூடாது. அதே போல தேன், இந்த தேனை சாப்பிடும் போது அதோட குழந்தைக்கோசம் அது கஷ்டப்பட்டு போய் ரெண்டு கோசம் பேர் நம்ம என்ன பண்றோம், நம்ம தேவைக்கோசம் நம்ம அதை யூஸ் பண்றோம். ஆனா அந்த தேனீக்கள் இல்லைன்னா முற்றிலும் ஒரு தேவையை தடுத்து கொள்வது தான். ஏன்னா மகரந்த சேர்க்கை உருவாகணும், தேனீக்களோட தன்மை அதோட உழைப்பு இல்லாம நம்ம நடக்காது. ஆனா நம்ம தேவைக்கோசம் நம்ம தேனீக்களை சாப்பிடுறோம். ஆனா அது ஏற்கனவே ஒரு நன்மை தான் பண்ணுது. இப்ப என்ன சொன்னோம், இப்போ பக்கம் முட்டை போடுற வார்த்தை வெயிட் அந்த கதை வந்து அந்த கதை அப்படிதான் பண்ணிட்டு இருக்கு. அது நமக்கு யாருக்கும் தெரியும். ஏன்னா இப்ப தேனீக்கள் தான் மகரந்த சேர்க்கை உருவாகுது. மகரந்த சேர்க்கை உருவா எந்த மரம் பழம் வராது, பழம் வராம விதை வராது, விதை வராம காடு உருவாகும், காடு உருவா காற்று வராது, காற்று வரலன்னா நம்மளோட வாழ்வாதாரமான சுவாசமே இல்லை. ஆனா அதுக்கும் நம்ம யாருக்கும் தெரியல. இப்ப இதெல்லாம் பாருங்க, இதுக்கே தெரியாது. இந்த செயலை செய்யாத கருணையா இருந்தா என்னென்ன நடக்கும் நான் உன்னோட உணர்வுக்கும் உணர்ந்து ஒண்ணு. இதெல்லாம் சொன்னா அந்த நிறுத்தி அதே மாதிரி இதெல்லாம் நிறுத்திட்டோம்னா நம்ம இந்த இடத்தை சாப்பிட நிறுத்துறேன். அதான் வந்து உலகத்தை பயிர் சாப்பிடு அது மாதிரி செஞ்சாங்க. இதெல்லாம் நிறுத்தல. சரி ஓகே சாப்பிடணும். முதல் முறையா செய்யறாங்க. செஞ்சு நான் தட்டை வச்சு நான் சாப்பிடலாம்னு போறேன்.
அந்த முளையில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு வால் மாதிரி வரும். பாத்துக்க, எந்த ஒரு பயிருக்கு முளை முளைக்கு வால், அது எல்லா ஜீவராசியுமே பாத்தீங்கன்னா வால் ஜீவராசியும் அதே போலதான் ரெண்டுக்கும் எந்த வேற்றுமை இருக்கும். நீங்க பார்க்கும்போது தெரிஞ்சு இந்த மீற பொருள் எனக்கு சொல்லுது, செஞ்ச பொருளை சொல்லுது, என்ன பொண்ணு சாப்பிடுற நீ அதான் சொன்ன மாட்டேன், கூட அதை போய் செய்யக்கூடாது. இதுவும் உயிர் போதுன்னு எனக்கு கூட எதுவுமே நமக்கு வரலாறு தெரியாது, எனக்கு இல்லை பொண்ணு தான் தெரியாது, இது யாருக்குமே தெரியாது, யாருமே அந்த வாழ்க்கைய வாழ்க்கோம். இந்த ஒண்ணு ஒண்ணு உள்ளுக்குள்ள இருக்கு. அப்படிதான் இப்ப அந்த முருகன் பயிர் பார்க்கும்போது அதுவும் எனக்கு ஏன்னா சின்ன வயசுல எல்லா ஜீவராசியும் உணர்வேன். ஏன்னா நம்ம இருக்கிறது பீச்சோட பகுதி. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல கொண்டு அப்படின்னு அதான் ஜாலி. சின்ன வயசுல விளையாட்டுனா இருக்கப்பட்டவங்களுக்கு விளையாட்டு வேற மாதிரி, இல்லாதப்பட்டவங்களுக்கு இந்த செடிங்களா குப்பைகளை போயிட்டு அதுக்கு வேற இருந்து சாப்பிடுறது தான். அதனால அது எல்லா ஓனா அருணா எந்த ஒரு ஜீவராசியும் அடிச்சு சாப்பிடும். அது குழந்தை எப்படி எனக்கு தெரியும், அது வளர்ந்தா எப்படி தெரியும், பெரிய எப்படி தெரியும், ஆண் ஓனா எப்படி இருக்குன்னு தெரியும், எந்த ஜீவராசி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அது கூட நான் சின்ன வயசுல விளையாட்டு வேற வழி இல்லை, அதுதான் என்னோட விளையாட்டு. ஆனா அது கூட பழக்கம் அதிகம். பட்டாம்பூச்சி எந்த ஒரு ஜீவராசி ஏன்னா உணவு கூட கிடைக்காது. ஆனா விளையாடும் போது உணவு கூட தேவைப்படுற இடம் இருக்காது. ஏன்னா அவங்க வீட்டுல வந்து விளையாட விட்டுருவாங்க. ஏன்னா நம்ம இடத்துல ஒரு இப்ப நான் 3 வேளை உணவு சரியா சாப்பிட்டோம்னா எனக்கு அவ்வளவு கடினம். ஏன்னா அப்பா தான் கொடுப்பாரு, உணவு அம்மா வேலை செஞ்சா சாப்பாடு போடணும். அந்த ஒரு கடினமா வந்து விளையாட்டு கோசம் அதிகமா விட்டுருவாங்க. நம்ம யாரும் கண்டுபிட மாட்டாங்க, வீட்டுக்கு வந்தா போதும் அந்த அளவுல சூழ்நிலை தான். அந்த நம்ம அதிகமா அந்த விளையாட்டு விளையாடு, இந்த விளையாட்டு விளையாடும் போது அதிகமா மனசோட சேர்ந்து விளையாட முடியாது. ஜீவராசியோட விளையாட்டு அதிகமாக இருக்கும். அப்ப இந்த ஜீவராசியில போடுறது தான் விளையாட்டா இருக்கும். இப்ப இந்த மாதிரி சேர்த்து ஒரு ஜீவராசியோட தன்மை தெரியும். இப்ப அந்த அன்னைக்கு நான் செஞ்ச நிகழ்வுல உங்களோட எனக்கு இப்ப வெளிப்பட ஆரம்பிச்சு. இந்த செயல ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்குள்ள இப்ப அந்த முருங்கை பயிரும் எனக்கு அந்த ஒண்ணு அந்த ஜீவராசியோட உயிரோட வாவும் ஒண்ணா வச்சுக்கோ. அதை பார்க்கும்போது எனக்கு உயிரை போடுன்ற தன்மை இருக்கு. சரி, ஆனா அதே நிறுத்திடலாம். இப்ப அதே நிறுத்தி இந்த செயலை நான் அதிகமா செஞ்சு அம்மா சொல்றாங்க, என்ன இதே நீங்க செயலா செஞ்சு சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு. வேலைக்கெல்லாம் போகும். ஆனா சண்டே லீவுன்னா எனக்கு தான் வேலை, லீவுனா இதான் வேலை. இப்ப இந்த செயலை ஆரம்பிச்சு எல்லாம் இருக்கிற தீய பழக்கம் எல்லாம் போயிடுச்சு. முதல் முதல்ல எனக்கு நான் தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ண செயலை ஆரம்பிச்சு இன்றைய நிலை ஆலய விருட்சம் சொல்லிட்டு அதுக்கு நான் நியமிச்சு உங்க அறக்கட்டளை பேரு அதோட நிறுவனம் தான் அதை ஆரம்பிச்சு. ஏன்னா அதை ஆரம்பிச்சு ஒரு ஆள் சொன்னாரு அப்படின்னு பார்த்து எனக்கு கை காட்டலாம். ஆனா அதுக்கு எல்லாரும் சேர்ந்து செஞ்ச செயல் தான். அன்னைக்கு நான் சொல்லும் போது எல்லாரும் செய்யறாங்க. அதனால இதுக்கு அது இவ்வளவு பெரியதா நான் வெறும் அந்த பறவைகளுக்கு அந்த தண்ணி வைக்கலாம்னு ஆரம்பிச்ச ஒரு நிகழ்வு. நீங்க பாத்தீங்கன்னா ஜிஹெச் ஸ்டான்லி வாரத்துக்கு 2 நாள் மூலிகை கஞ்சி பல்லாசம் மூலிகை கஞ்சி கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாய் சனி ஞாயிறு 2 ரூபாய் இருக்கும். அதான் ஞாயிற்றுக்கிழமை 3 ரூபாய்க்கு சாப்பாடு. தெருவோரத்துல நாய்களுக்கு ஒன்று வைக்கிறது. இது ரெகுலர் டிசைன் தான். அந்த பறவைகளுக்கு நீருக்கு மட்டும் சின்ன டேஸ்ட் தான் தானியம் நாங்களே ரெடி பண்ணுவோம். அந்த தானியம் கொடுக்குறது ஒரு 2000 3,000 வச்சு வரைக்கும் எங்க இடத்துல மட்டும் நாங்க செப்பரேட்டா வச்சு அதை சர்வீஸ் பண்ணோம், கிளீன் பண்ண மாதிரி மாதிரி வச்சு அதை அந்த தானியம் ஃபீல் பண்றது, அது தண்ணி ஊத்துறது, அந்த இடத்துல அடிக்கடி தண்ணி ஊத்துறது. ஏன்னா தண்ணி ஊற்றலாம். நம்ம இடத்துல வந்து சுத்தமா நீர் நிலைமை கிடையாது. இந்த நம்ம மொத்தம் வெளியே வச்சா அப்படி நல்லா மொத்தம் நல்லா செட் பண்ணி பண்ணாத அப்படின்னா தண்ணி கிடைக்கும். இப்ப அந்த சைடு அது கண்டிப்பா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி பழங்குடியினர் கிட்டத்தட்ட நம்ம இடத்துல வந்து ஒரு 70 கிலோமீட்டர் அந்த பக்கம். அவங்களாம் ரொம்ப கடினமா இருக்கும். ஊரை விட்டே தனிதான் இருக்கும் அவங்க. அவங்களுக்கு எவ்வளவு தேவை, அவங்க என்ன முடியும், அவங்க உணவு உடை ஸ்கூலுக்கு தேவையான பசங்களுக்கு தேவையான அந்த ஸ்கூலுக்கு எல்லா கிட்டுமே எல்லாமே ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 8 மாசத்துக்கு 1 லட்ச ரூபாய் செலவாகும். அவங்களுக்கு அந்த பொருளெல்லாம் கொடுத்து உணவு கொடுத்து மளிகை பொருள் எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி வந்து இந்த நீர்வீழ்ச்சி செயலு இன்னைக்கு இப்போ செயலா வருமானம் ஆயிடுச்சு. அன்னைக்கு 5-6 பேர் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இருக்காங்க. இந்த 50 பேருமே எந்த மாமியார் சாப்பிட மாட்டாங்க, பால் சக்கரை தேர்ந்து மாட்டாங்க, பால் சக்கரை தேர்ந்து எதையும் சாப்பிடும் எல்லாமே. யாரெல்லாம் வந்தாங்களோ இப்ப ஏன் சாப்பிடாம இருந்து நல்லதா சாப்பிட்டது கெடுதலாம் கிடையாது. ஒரு செயல் இருக்கும் போது தொடர்ந்து ஒரு மாற்றம் வரும். சாப்பிட்டா இருக்கும், நம்ம சாப்பிட்ற பொருளை மாற்றணும். அதுலயும் சத்து தான் இருக்கு, இதுலயும் சத்து தான் இருக்கு. ஏன்னா இதை சாப்பிட்டா சத்துன்னு நினைக்கிறோம், அங்கதான் இப்படி கிடையாது. உங்ககிட்ட அன்பு மிகுதி ஆனா எதை சாப்பிட்டாலுமே சத்து தான், அதுல எந்த மாற்றமும் வேண்டாம். இங்க எல்லாமே உயிரா தான் இருக்குது. இங்க உயிர்னு ஒண்ணு ஜடம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. அது உன் அறிவு தெரியல, அதனால நீ சொல்ற நான் தான் உயிரா இருக்கிறேன், இந்த பொருள் ஜடமா இருக்குன்றேன். இப்ப என்னோட அறிவு கூட்டதுனால எல்லாத்துக்குமே உயிர் இருக்கிறது காசு இருக்குது, எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணும். இப்ப இந்த செயல் இவ்வளவு செயலா பரிமாணம். இப்ப இந்த செயலை செஞ்சு இவ்வளவு டீப்பா போனதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாள் நான் வீட்டுல இருக்கும்போது நெத்தில இருந்து ஒளி வரும். அதை பார்த்து எனக்கு ஒரு ஆச்சரியம், எத்தனை தடவை ஒளி வருது நடக்குமான்னு எனக்கு கேட்கும். கிட்டத்தட்ட நான் சொன்னது வந்து ஒரு 5 வருஷம் முன்னாடி. நெத்தில இருந்து ஒளி வருது, நெத்தில இருந்து ஒளி வருது, எப்படி லைட்டு கிட்ட போட்டாங்கன்னா நார்மல் எதுவும் தெரியாது எப்படி இது நடக்குது அப்படின்றாங்க. ஆனா இந்த செயல்ல இருக்கும் டீப்பா. இப்ப இந்த செயலோட விளைவு பார்த்தீங்கன்னா உடம்போட ஒளி பண்ண ஆரம்பிச்சு. அப்புறம் தான் ஏன் நடக்குது சிலுல வீடியோ வருது, அப்பதான் வல்லார் வீடியோ வருது. கிட்டத்தட்ட இந்த செயல ஆரம்பிச்சு ஒரு 1.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் வல்லார் வீடியோ நான் பாக்குறேன். இது கூட மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் அந்த வீடியோ பார்க்கும்போது அவர் போடுற ஜீவகாருண்யம்னா இந்த உடல்ல என்னென்ன மாற்றம் நடக்குது அப்படின்னு போட்டுருக்காரு. அவர் சொன்ன மாதிரி நான் செயலை செஞ்சிருக்கேன் போறேன், தெரியாம இயற்கை கொடுத்து செய்ய சொல்லி அதை செஞ்சிருக்கிறேன், அந்த வழிமுறை எடுத்துருக்கிறேன். அதனால அவர் என்னென்ன சொல்றாரோ அனைத்து விதமான நிகழ்வு இந்த உடல்ல நடைபெற்ற நான் அப்படியே தேசிக்க லைட் அவர் லைட் பார்ட்டிகளா மாற்றி இருந்தாங்க. அந்த லைட் பார்ட்டிகளா மாற முடியுமா? நான் 100% ஆமா நானே சொல்லுவேன். ஏன்னா ஈஸினா இது ரொம்ப ஈஸி தான். என்ன காரணம், நம்மகிட்ட கருணை இல்லை. ஏன்னா இப்ப சன்மார்க்கம் அப்படின்னா பாத்தீங்கன்னா மாறுறது வழி, அந்த வழி வந்து இது வரைக்கும் நம்ம வந்து சிலை வழிபாடு சொல்றோம், அப்புறம் நம்ம ஒளி வழிபாடு சொல்றோம். ஆரம்பத்துல ஒளி வழிபாடுனா அப்போ சிலை வழிபாடா வருது. ஆனா சிலை வழிபாடுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது, என்னன்னு கேட்டா அதுக்குள்ள கருணை இருக்கு, அன்பு. அதெல்லாம் உள்ள சிலை வழிபாடு பண்ணவே முடியாது. என்ன காரணம்னா இப்போ ஒரு சிலையை பார்த்துன்னு அதை வணங்குவோம் அப்படின்னா உங்ககிட்ட கருணை மிகுதியானா அதை பண்ண முடியும், இல்லைன்னா உங்கள்கிட்ட அது மிகுதியானா அதை பண்ண முடியாது. இப்ப அந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வழிமுறை வரும். ஆரம்பத்துல ஒளி வழிபாடு தான், அதுக்கப்புறம் சிலை வழிபாடு, மீண்டும் திருப்பி ஒளி வழிபாடு வருது. நல்லா இருக்கும் ஒளி வழிபாடு தான் சொன்னாரு. உட்காந்து பேசுறாங்க, அப்புறம் பேசல. ரொம்ப டவுனா இருக்கு. ஓ அந்த ஒளி வழிபாடான்னு சொல்லிட்டா இப்ப திருப்பி நான் என்ன சொல்றேன், கருணை தான் வழிபாடு. எல்லாரும் அதான் சொல்றாரு, என்னை ஏதாவது எலிமெண்ட்ஸ் ஏற்றுக்கிறது தயவு ஒண்ணுதான் அப்படிங்கிறாரு. ஏன்னா இங்க நம்ம ஒளியா சிலையா நம்ம யோகமா தவமா தியானமானாலே நீங்க வழியை மாறி போயிடலாம்.
ஏன்னா எல்லாருக்கும் ஒரே விஷயம் தேவை. நம்ம இந்த வாழ்க்கை ஒரு பீஸ்ஃபுல்லான இடம், யாருக்கிட்டையும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது. அப்பதான் நீ உன்னை யார் அறிய முடியும். அது இருக்குமானால் உன்னால் அறிவது கஷ்டம். இப்ப அந்த நிகழ்வு நடந்தது, இன்னும் கூட நடந்தது. நீ ஒளின்னு சொன்னாலும் வரும், நீ சிலைன்னு சொன்னாலும் வரும், நீ யோகம் தவம் தியானம் சொன்னா இது வந்துட்டே இருக்கும் எல்லாருக்கும். ஆனா நீ கருணை அன்புதான் சொன்னா அது வராது. உண்மையா இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை நீங்க முன்னிறுத்தீங்கன்னா வள்ளலார் சொல்லிப்பாரு, அருட்பெருஞ்சோதி தான் கடவுள் அவர் சொல்லிப்பாரு. ஆனா அவர் எல்லா உயிரும் ஈக்குவல் வாழ்ந்த வாசகம். அந்த வாசகம் என்னன்னா அதுதான் அவர் கருணை மிகுதியானதான் அருட்பெருஞ்சோதி பார்த்தாரு. உண்மைதானே? எல்லாரும் சொல்ற வாசகம் தானே. கருணை மிகுதியானதால் நான் அருட்பெருஞ்சோதியை பார்த்தேன். அப்ப அவருக்கிட்டே அவர் கருணை அது அருட்பெருஞ்சோதி கிட்ட சொல்ல சொல்றீங்களா? இப்ப கருணைகளோட முழுவெளிப்பாடு அருட்பெருஞ்சோதி. அதுல இருந்து புறப்பட்டு ஒரு எச்சத்தை உருவாக்கி செஞ்சதா வல்லார். ஒரு நாள் நீங்க நல்ல அந்த கருணை அவர் கொண்டு போனோம்னா அது கருணை மிகுதியானதால் அவர். அப்போ கருணை முழுதாது. இப்ப அதே கருணையை நம்ம எல்லாரும் செய்வோம் அப்படின்னா நம்ம எல்லாரும் அருட்பெருஞ்சோதியா மாறுறதுதான் உண்மை. ஏன்னா கருணையும் ஒண்ணு மட்டும்தான் இங்க பெரிய மாற்றம் போடும், மற்ற எதுவுமே இங்க மாற்றம். அவர்தான் ஏழாவது நிமிஷம் தயவு ஒண்ணுதான். அறிவிலே தெரிந்தவருக்கு உயிரிழக்கமே கருணை வழிபாடு, மோட்ச வீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யமே. எங்க சுத்தம் அது மட்டும் தான் ஒரு சுத்தி. நீங்க வேற எது சொன்னாலும் நீங்க மாட்டீங்களா? ஏன்னா இங்க ஒரே விஷயம், இப்ப ஐயா பேசுறாங்க இல்லைங்களா, பேசுறாங்க, அது எந்த மாற்றம் கிடையாது, அதுதான் மூலம். ஆனா இன்னைக்கு நம்ம இதுதான் மூலம் நம்ம சொல்லும் போது கூட இங்க போயிட்டு வருவாங்க. ஏன்னா அது இல்லாம நிறைய பார்த்துருக்கீங்க இங்கிலீஷ்ல வேற மொழியில இருக்கும். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, எந்த இல்லையா நம்ம கேட்போம் கேட்பாங்க, சும்மா கேட்போம். ஆனா கருணைன்னு வந்துச்சு. நீ இதுதான் சிறப்பு, எந்த சிறப்பு சொல்ல மாட்டேன், இது சிறப்புன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா நீ சிறப்புன்னு சொல்லணும். ஏன்னா நான் சிறப்புன்னு சொன்னா அவன் நியாயம், அதான் இந்த சிறப்பு. ஆனா கருணை தான் சிறப்புன்னு சொல்லுவேன். நீ கருணை சிறப்புன்னு சொன்னா கடைசியில அவன் கருணை சிறப்புன்னு சொல்லுவான். ஏன்னா கருணை சிறப்புன்னா அது எல்லா மாநிலமும் ஒத்துக்கும், எல்லா மொழியும் ஒத்துக்கும். அது எதுவுமே சிறப்பு இல்லைன்னு சொல்லாது. அது எல்லா மார்க்கமும் ஒத்துக்கும், எல்லா மதமும் ஒத்துக்கும். ஆனா நீ எதை ஒண்ணு முன்னெடுத்தா அவன் ஒத்துக்காது. ஏன்னா இங்க இந்த சும்மாரி பேசி பாருங்க, அருட்பெருஞ்சோதின்ற ஒரு பெரிய ஒளிப்புள்ளியும் அந்த பெரிய வெளிப்புள்ளியும் தான் இது பூமியா இருக்கு. அப்ப நீங்களே அதுக்குள்ளதான் இருக்கீங்க. அப்ப நீங்க எல்லாம் யார்? நீங்க அதுவாதான் இருக்கீங்க. அதுவா இருக்கிற ஒரு பொருளே அதை தேடுது, அதுக்கு ஃபைட் பண்ணுது. அது இதுதான் சேர்ந்தது ஒண்ணு சொல்லுது, அதுதான் சேர்ந்தது அது சொல்லுது. நீங்க இப்படியே சொல்லிட்டே இருந்தீங்கன்னா இந்த நிகழ்வு நடந்தே. நீங்க சொன்னீங்கல்ல அடுத்த வளரோட மறு உருவம்னு சொன்னீங்களே, அதுக்கு அர்த்தம் இதுதான். கருணை ஒண்ணுதான் அதுக்கு சாதனம். கருணை மிகுதியானால் நீ எந்த பெருசு நீ சொல்லவே மாட்டேன். ஏன்னா எல்லாமே நானா இருக்கேன். நானா இருக்கும் போது இதுதான் பெருசுன்னு நான் சொல்லிட்டேன்னா ஒரு சிறுசு தான். இதுக்கு பேர் ஏற்றத்தாழ்வு, இதுக்கு பேர் நல்லது கெட்டது அப்படின்னு நன்மை கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா கருணை மிகுதியாகும். ஏன்னா கருணை மிகுதி ஆக்சுவலி எதையும் ஒன்று இருக்கு சொல்லவே மாட்டேன். எதையும் ஒழுக்க உயர்த்தினா ஒண்ணு தாழ்ந்ததாயிரும், தாழ்ந்தது ஒத்துக்காங்க. ஏன்னா எல்லாமே ஒரே பொருள் தான் இருக்கு. அப்ப ஒரே பொருள் இருக்கும்போது ஒண்ணு உயர்வா உங்க தாழ்வா எப்படி இருக்கும்? நான் தெரியாம கேட்டேன்.
ஐயா வந்து சிதம்பரம் பேச பண்றேன், ஐயா வந்து தமிழ் பேசணும். ரெண்டு பேருமே சரியான கருத்து. இது நான் இப்ப எல்லாத்துக்கும் ரொம்ப கருணை ஒண்ணுதான் சாதனம். இந்த கருணை உங்ககிட்ட வரும். நீங்க சொல்றதுக்கு வழிமுறைக்கு கருணை நன்றி வழங்குவோம், தமிழை கற்றுக்கணும், செய்யணும். ஆனா அதை சொல்லிட்டு ஒரு வார்த்தை வருது, இதுதான் சிறந்தது, அங்கதான் தெரியும். எடுத்து வருது மாற்றம் வரணும், நம்ம எல்லாரும் ஆசைப்படுறோம். அந்த மாற்றம் வரணும். நீ எவ்வளவு அடிப்படைச்சு போனாலும் மாற்றம் வரும். நீ அடிப்படையாதப்ப மாற்றம் வராது. ஏன்னா ஆப்போசிட் பர்சன் நானும் அதானே. இப்போ நான் கடவுள்னா நீ அதான். என்னை எதிர்த்து உன்னால 100% நிக்க முடியும்ன்றதான். ஆனா நான் கருணையை போனா நான் உங்ககிட்ட வந்து என்னால எதிர்த்து நிக்க முடியும். ஏன்னா கருணைன்னா எல்லாருக்குமே ஒரே முறை தான். இப்ப நம்ம எல்லாரும் பாருங்க, முதலா பார்த்தா வெவ்வேறையா இருக்கிறாங்க. உண்மைதான். பேச பார்த்தா பேருன்னு சொன்னா வெவ்வேறையா தெரியும், உயிர்னு சொன்னா ஒரே போல ஆயிருங்களா? எங்க வந்துச்சு வேற்றுமை? வேற்றுமே இல்லாத ஒரு பொருளுக்குள்ள ஏன் வேற்றுமை பத்தி நம்ம பேசுறோம்? காரணம் என்ன? அது வெளிப்பட்டதுனால உனக்கு ஏற்பட்ட அறிவு கொண்டு ஒரு விஷயத்தை பத்தி வெளிப்பட்டதுன்னு சொல்லுங்க. இது சிறந்தது, இது சிறந்தது, சிறந்தது ஒண்ணுதான். அது உயிர் தான் சிறந்தது. உயிர்ன்றது வான், அந்த ஆன்மான்றது தான் கடவுள். அது சிறந்ததுன்னு எல்லாமே தெரிஞ்சிச்சு இல்லையா? இதுக்கப்புறம் சிறந்தது எதை பத்தி நம்ம பேச வந்துட்டா தரமா இது. இது நம்மளுக்கு புரியணும். இது புரியணும்னா உங்ககிட்ட அந்த கருணையோட தன்மை கூடுனா அது கட்டாயம் புரியும்.